Already
News today Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே உள்ள சின்னட்டி என்ற அழகான ஒரு கிராமத்தில் ஒரு அழகான குடும்பம். அந்த குடும்பத்தில் பிறந்து 5 மாதமான ஒரு பச்சிளம் குழந்தைய தன்னுடைய தாயை கொலை செய்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். ஒசூர் அருகே சின்னட்டி என்ற கிராமத்தில் சுரேஷுக்கும் பாரதிக்கும் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணமாகி 2 அழகிய பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறது. ஆண் குழந்தை மீது ஆசையில் 3வது குழந்தைய முயற்சி பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் 5 மாதங்களுக்கு முன்பு வரமிருந்து பெற்ற குழந்தையாக ஒரு 5 மாத ஆண் குழந்தை அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. சந்தோஷத்தின் உச்சியில் இருந்திருக்கிறாரு சுரேஷ். சுரேஷ் ஒரு கூலி தொழிலாளி. அருகில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களில் கூலி வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நபர். இந்த பாரதி என்ற நபர் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்திருக்கிறாங்க. அழகாக ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பக்கத்து வீட்டில் சுமித்ரா என்ற பெண்ணோடு இந்த பாரதிக்கு ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு. நாளுக்கு நாள் அது விரிவடைந்து இது வந்து ஒரு முறையில்லா காதலாக லெஸ்பியனாக 2 பேரும் மாறியிருக்காங்க. இந்த தகவல் வந்து கணவருக்கு லேசாக ஒரு சந்தேகத்தை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பெண் இன்னொரு பெண்ணிடம் பேசுவது தவறாக எப்படி நினைக்கிறது? குறிப்பாக கிராமப்புறங்களில் இது போன்ற பெருசாக எதுவும் நினைக்க மாட்டாங்க. இந்த நிலையில் அவர் பார்க்கும்பொழுது இவர்களுடைய உரையாடல், இவங்களுடைய நட்பு என்பது அதிகரிச்சே வந்த நிலையில் இவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. பாரதிக்கும் சுமித்ராவுக்கும் ஏற்பட்ட தொடர்பு என்பது சற்று விரிசல் அடைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது பாரதியினுடைய 5 மாத ஆண் குழந்தை. கணவர் வீட்டை விட்டு வெளியே போன பிறகு 2 பேரும் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு ஒரு மிகப்பெரிய தொல்லையாக ஒரு 5 மாத குழந்தைகளுடைய அழுக்குரல் வந்து இவங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்திருக்கு. இந்த நிலையில தான் 3வது குழந்தை பிறந்த பிறகு இருவருக்குமான தொடர்பு சற்று ஒரு லாங் கேப் ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, இந்த குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு அதிக நேரம் வந்து செலவிடுறார் பாரதி. இந்த நிலையில் இருவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் உனக்கு கணவன் முக்கியமாக, குழந்தை முக்கியமாக, நான் முக்கியமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்த நிலையில் 2 பேருடைய காதல் வந்து முறிவடையுது, நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சுமித்ரா கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய 5 மாத குழந்தைய பெற்ற, அதாவது வரம் இருந்து பெற்ற குழந்தைய கொலை செய்திருக்கிறாள் பாரதி. எப்படி நடந்தது இந்த கொலை, அது பற்றிய ஒரு ஆடியோ தற்பொழுது பார்க்கலாம்.
உன்கிட்ட பேசணும்.
என்ன பேசணும்?
உன்கிட்ட பேசணும், நேர்ல பேசணும். அதனால தான்.
சொல்லு போன்ல.
நேர்ல பேசுறது தானே, ஃபோன்ல பேசு.
ம்.
ஃபோன்ல பேசு. அவன் சின்னதா
சரி, நான் செஞ்சது தப்பு தான்.
ஆ.
சரியா?
என்ன தப்பு?
நான் ஏதோ கோவத்துல தான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஆ.
நான் அது ஏதோ கோவத்துல ஏதோ ஒரு வேகத்துல அப்படி பண்ணிட்டேன்.
ஆ, ஹலோ.
இனிமே அப்படி எதுவும் பண்ண மாட்டேன். மன்னிச்சிடு. இனிமே நீ என்ன சொல்றியோ அதுதான் கேட்டுன்னு போயிடுறேன்.
என் பையன்.
இனிமே நீ என்ன சொல்ற நான் அது
ஆஹா, இப்ப எனக்கு பையன் இல்ல, பையனை என்ன பண்ண நீனு?
அதுக்கு நீ என்ன என்ன வேணாலும் பண்ணு, என்ன அடி வேணா அடிச்சுக்க.
பையனை என்ன பண்ண நீனு?
பையன் பால் குடிச்சிட்டு போட்டான் கீழே.
ஆ.
ரொம்ப லேசா தான். அப்ப கொஞ்சம் இரும்புல வந்துச்சு அவனுக்கு தலைக்கேறிச்சு.
ஆ.
கழுத்து மேல கை வச்சிருந்தான்.
ஆ, கழுத்து மேல கை வச்சா என்ன ஆயிடுது? சாவடிக்கணும்னு தானே வச்ச?
இல்ல, அந்த எண்ணத்துல எல்லாம் நான் எதுவும் வைக்கல.
ஆ. பின்ன எப்படி செத்தான்?
நான் எப்பவும் பிடிக்கிற மாதிரி தான் பிடிச்சோம். நீயும் பார்த்து தானே எப்பவும் பிடிக்கிற மாதிரி தானே பிடிக்கிறோம் நான் அவனை.
சரி, இப்போ பையன் எப்படி செத்தான்? நீ அழுத்தல, மாமூலா தான் பால் குடிக்கும்போது இருமுவான்.
ம்.
ஆ, பின்ன இப்போ எப்படி டாப்பான்னு உயிர் போயிடுச்சு?
தலைக்கேறிச்சு இல்லையா?
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா இனிமே நான் நீ என்ன சொல்ற அதை நான் கேட்கிறேன். நீ
நீ என்ன சொன்னாலும் நான் என்ன சொன்னா நீ கேட்குறேன்ற பிரச்சனை இல்லை. எனக்கு என் பையன் வேணும். அதுக்கு என்ன பிரச்சனை? நீ உண்மையை சொன்னாக்க நான் என்ன பண்றது இல்லை.
சரி, நீ வா, நேர்ல வா, நான் சொல்றேன்.
நீ போன்ல சொல்லு. நீ உண்மையை என் பையனை என்ன பண்ணேன்னு சொல்லு, நான் சைலண்டா வந்துடுறேன். எனக்கு உண்மையை சொல்லணும் நீ.
சரி, நான் எல்லாத்தையும் உன்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்லு.
உங்க அண்ணன் அடிச்சான், அந்த ஒரு கோவம் இருந்துச்சு எனக்கா.
ஆ.
அதுக்கப்புறமா வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு சாகடிச்சிடு அப்படின்னா.
ஆ. யார் சொன்னது?
என் வயசு அந்த போன்ல வாய்ஸ் ரெக்கார்ட் எல்லாம் கேட்டுக்குவது தானே.
சரி.
ம். ஆ.
யார் சொன்னாங்கன்னு சொல்லு. நீ உண்மையை சொன்னா மட்டும் தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். சொல்லு.
வந்துடுறியா?
நான் உன்னை ஒன்றும் கம்பல் பண்ணல, நடந்ததை சொல்லு, நான் வந்துடுறேன்.
நிஜமா வந்துடுறியா?
ஆ.
சுமித்ரா சொல்லிருந்து.
சுமித்ரா சொன்னாளா?
ம்.
என்னன்னு சொன்னா?
நான் பேசுறதெல்லாம் நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரியும் எனக்கு.
நான் என்ன பண்ணல, நீ உண்மையை சொன்னா நான் வந்துடுறோம்.
அதான் சொல்றேன்ல வாங்க அப்படின்ட்டு. ஏன் வரமாட்டேன்ற இப்போ?
சரி நான் வரேன். குழந்தை நீ எப்படி கொன்ன?
இவ்வளோ தூரம் உன்கிட்ட சொல்லின்னு தானே இருக்கிறேன். இவ்வளோ தூரம் வெளிப்படையா உன்கிட்ட நான் பேசுறேன் இன்னைக்கு.
சரி குழந்தை நீ எப்படி கொன்னேன்னு சொல்லு, நான் வரேன். உண்மையை தெரியணும் இல்லை எனக்கு.
அதான் உண்மையை தெரியணும்னா சொல்லிடுறேன் வா.
சொல்லு, போன்ல சொல்லு. எனக்கு அப்பதான் எனக்கு மனசு ஆறும்.
போன்ல சொன்னா மனசு ஆறுமா?
நேர்ல வந்தா கோவம் வரும்.
ஆ.
போன்ல சொல்லிடு.
மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
ஆ
குழந்தைய நான் சாவடிச்சிட்டேன்.
ஆ. எப்படி சாவடிச்ச?
ஒண்ணும் பண்ணல நானு. எதுவுமே பண்ண வேணாம். வாய் மேல கை வச்சு அவ்வளவுதான்.
வாயை இப்ப மூச்சை பிடிச்சி சாவடிச்சிட்ட.
ஆ.
அந்த குழந்தை பெத்த வளர்க்கலையா இல்ல தத்துக்கு எடுத்துன்னு வந்தோமா?
அது எவ்வளோ அந்த நோவு தின்னு நான் தான் பெத்தேன்.
ஆ.
எவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்தேன் எனக்கு தெரியும். அது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்தே நான் மானன்னு சொன்னோம். அது ஏதோ பூமிக்கு வரணும்னு இது இருந்துச்சு வந்துச்சு. நான் 5 மாசத்து வரைக்கும் வேணாம் வேணாம் தான் நானும் இருந்தேன்.
மானான்னு அனுப்பிவிட்ட.
அதுக்கப்புறம் சரி 5 மாசத்துக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எதுவும் பண்றதுக்கு ஆகல, நீயும் எதுவும் பண்ண முடியல, என்னாலயும் எதுவும் பண்ண முடியல.
போன என் குழந்தை திரும்ப வருமா?
வராது.
நீ என் புள்ளை எப்படி கொன்னு அதை மட்டும் சொல்லு எனக்கு. எனக்கு அது ஒரு ஆறுதலை போனா போதும்.
அதான் இப்ப சொன்னேனே, வேற எப்படி சொல்?
என்ன என்ன சொன்ன?
இந்த இப்ப நீ தான் நீயும் சொன்ன நானும் சொன்னேன் தானே.
நீனு 1000 தான் நடந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்றது இல்ல.
நான் உண்மையை தான் சொல்லி நிக்கிறேன் மனசு இப்போ.
இப்ப நான் என்ன கேக்குறேன், நீ என் குழந்தை எப்படி கொன்னேன்னு கேட்டோம். நீ வாயை திறந்து அதை சொன்ன.
இந்தா நீங்க சொன்ன மாதிரிதான்.
என்னன்னு
வாய் மேல வச்சுட்டு மூக்க அடிச்சேன்.
சரியா பாஷா நீ செஞ்சத?
இப்பதான் அதுக்கு நீ என்ன வேணாலும் தண்டனை கூட நான் ஏத்திக்கிறேன். சரியா? வீட்டுக்கு வரியா?
வரோம்.
உடனே கிளம்பி வா. உன் காலில் வேணா நான் விழுறேன். வந்து என்னை மன்னிச்சு, நான் பண்ணது பெரிய தப்பு தான். இல்லை நான் சொல்லவே இல்லை. அது இன்னும் நான் செத்தாலும் இன்னும் 7 ஜென்மத்துக்கு அது மறக்கிறதுக்கு ஆகுறது இல்லை. உன் காலில் நான் விழுந்துடுறேன். நான் இனிமே நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி நான் கேட்டுன்னு போறேன். உன் காலிலேயே நான் இருந்துடுறேன். சாகுற வரைக்கும் நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்டு உன் காலடியவே இருந்துன்னு போயிடுறேன் நான். நீ.
சரி வை வரோம்.
வேலைக்கு போன சுரேஷ் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. குழந்தை இறந்துடுச்சு. எப்படி இறந்துருச்சுன்னு தெரியல. மனைவியிடம் கேட்டிருக்காங்க. மனைவி இந்த மாதிரி பால் கொடுத்து மூச்சுத்திறனல்ல குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு ஒரு ட்ராமா ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ட்ராமாவை நம்பி என்ன பண்ணாருன்னா, அருகில் இருக்கக்கூடிய ஒரு சுகாதார நிலையத்துக்கு குழந்தையை கூட்டிகிட்டு போயிருக்காரு. வர வழியிலேயே குழந்தை இறந்துருச்சு அப்படின்ற தகவல் வந்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்த பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, போஸ்ட்மார்ட்டம் வேணாம், பச்சை குழந்தை, ரொம்ப வரம் இருந்து பெற்ற குழந்தை, அதை வந்து நீங்கள் கிழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டின் பின்புறமே வந்து குழந்தையை அடக்கம் செஞ்சுருக்காரு. இந்த நிலையில் தன்னுடைய தாய், அதாவது குழந்தையினுடைய தாய் வந்து ஒரு வருத்தமே இல்லாத ஒரு சூழலை வந்து சுரேஷ் பார்க்குறாரு. என்னடா குழந்தை இறந்துருச்சு, ஒரு வருத்தமே இல்லாமல் ஃபோனில் இன்னொருத்தர் கூட பேசிகிட்டு இருக்காங்க, யார் அந்த நபர் அப்படின்னு அவங்களுடைய செல்ஃபோனை வந்து அந்த பாரதி இல்லாத நேரத்தில் எடுத்து பார்த்துருக்காரு. அப்போ தான் அவருக்கு ஒரு ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்குது. பாரதி ஒரு செல்ஃபோன் வச்சில்ல, 2 செல்ஃபோன் வச்சுருக்காங்க. குறிப்பாக இந்த சுமித்ரா கூட பேசுகிறதுக்கு மட்டுமே தனியாக ஒரு செல்ஃபோன் வச்சுருக்காங்க. அந்த செல்ஃபோனை நோண்டி பார்க்கும்பொழுது இருவரும் தனிமையில் இருந்த புகைப்படங்கள், அந்தரங்க புகைப்படம், 2 பேரும் செக்ஸ் சேட் பண்ணது, வீடியோ காலில் நியூடாக வந்து பேசிக்கிட்ட போன்ற ஆதாரங்கள் நிறைய கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பதபதிக்கக்கூடிய ஒரு விஷயம், இறந்த குழந்தைய ஃபோட்டோ எடுத்து அந்த சுமித்ராவுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு பாரதி. இது பார்த்த கோபம் அடைஞ்ச சுரேஷ் காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாரு. தன்னுடைய மனைவி அவருடைய லெஸ்பியனான சுமித்ரா சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி புகார் தெரிவித்த நிலையில் இருவரையும் கைது செய்தனர் காவல்துறையினர். அதுக்கப்புறம் இந்த குழந்தைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதற்கான எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது, இது ஒரு திட்டமிட்ட கொலை. இந்த கொலையில் பல்வேறு நபர்களுக்கு தொடர்பு இருப்பதாகவும், தன்னையும் கொலை செய்ய பல முறை திட்டமிட்டிருக்காங்க. ஆனால் அது கொலை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதால் தன்னுடைய குழந்தை திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கிறார் சுரேஷ். அந்த வீடியோவை பார்க்கலாம்.
என் பேர் சுரேஷ். நான் சின்னட்டி வில்லேஜை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி. எனக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. என் மனைவி பேர் பாரதி. எங்களுக்கு 2 பெண் குழந்தையும் தவம் இருந்து ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. இப்போது என்ன பிரச்சனைன்னா, இந்த செல்ஃபோன் மூலமாக என் மனைவிக்கு அடிக்கடி இந்த வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் ஒரு எதிர் வீட்டில் இருக்கிற ஒரு சுமித்ரான்ற ஒரு பொண்ணோட தொடர்பில் இருந்தா. அதை நான் அடிக்கடி கண்டிச்சதுனால வீட்டுக்குள்ளே சில பிரச்சனை ஓடிட்டுருச்சு. அதை நான் ஊரில் குழுவை வச்சு நான் என் குல மக்களை வச்சு நான் அதை தீர்த்துக்கிட்டேன். ஆனால் இவங்க 2 பேருமே ஓரின சேர்க்கையில் இருந்த பழக்கத்தினால தவமாக இருந்து பெற்ற என் ஆண் குழந்தையும் என்னையும் கொல்றதுக்காக முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க ரொம்ப நாளாக. அது சந்தர்ப்பம் கிடைக்காததுனால ஒரு 4ஆம் தேதி 3 மணி அளவில் நானும் என் தங்கச்சியும் வெளியே போனதுனால என் பிள்ளைய கழுத்தை நெரிச்சு கொன்று இருக்கா. கொன்னுட்டு அதை ஃபோட்டோவாக ஷேர் பண்ணி அந்த பொண்ணுக்கு அனுப்பியிருக்கா. அந்த பொண்ணோட கான்டாக்டில் ராஜேஷு, அவங்க தம்பி பிரகாஷு, அசோக்குமார், இந்த மாதிரி 11 பேர் ஆடாயிருக்காங்க. இந்த 11 பேரையும் விசாரித்தா மட்டும்தான் இதுக்கு முடிவு என்னன்னு தெரியும். அது போக அந்த குழந்தை இறந்த அன்னைக்கு என்ன காரணம்னு சொல்லி என் மனைவியை கேட்டதுனால பால் கொடுத்து புறை எரிச்சேன்னு சொல்லி தான் என்னை நம்ப வச்சாங்க. நான் அதை கெலமங்கலம் GH hospital எடுத்துகிட்டு போயிட்டு பரிசோதனை பார்க்கும்போது டாக்டர் வீட்லேயே குழந்தை இறந்ததாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு இயற்கை மரணமாக தான் இருக்கும்னு சொல்லி நானும் எடுத்துகிட்டு வந்து என் குல வழக்கப்படி மண் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், என் மனைவியோட செல்ஃபோனை எடுத்து பார்த்ததுக்கப்புறம் செல்ஃபோனில் இருந்த ஒரு ஆதாரத்தை வச்சு பார்த்து எனக்கு ரொம்ப பக்கன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம்தான் அதை நான் எடுத்து பார்த்துட்டு கெலமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் திரும்பவும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவங்க எனக்கு அதை நான் என் கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா என் குழந்தையோட திரும்ப மறு பரிசோதனை செய்கிறதா சொல்லி இன்றைக்கி கிருஷ்ணகிரியிலிருந்து எல்லா டாக்டரும் தாசில்தார் அம்மாவும் விஏஓ ஆர்ஐ எல்லாருமே எங்கள் பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லா ஒரு தலைவர்களும் வந்து ஊர் பொதுமக்களோட பரிசோதனை நடந்துகிட்ருக்கு. இது வந்து இந்த என் குழந்தைக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்குமே நடக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த தக்க தண்டனை கொடுக்கணும். இது அரசு எனக்கு ஆதாரமாக எடுத்து எனக்கு ஒரு வழி பண்ணணும். இனிமேல் இந்த மாதிரி தப்பு யாருக்குமே நடக்கக்கூடாது.
இது உங்களை வந்து சாடிக்கிறோம்னு சொல்றாங்க.
இப்போ உங்களுக்கு ஏதோ பாதுகாப்பு
எனக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு. என் பையனை கொன்னுட்டு அதே போல் திரும்பி என்ன கொல்றதா அந்த எதிர் வீட்டு பொண்ணும் என் மனைவியும் ஒன்று நாங்களாக கொல்றோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் வேற ஒருத்தர் கையில் பணம் கொடுத்து வச்சுருக்கோம். அந்த ராஜேஷ்ன்றவங்கள பணம் கொடுத்து வச்சுருக்கோம். அவங்களாவது என்னை கொல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களா. அதில்
என்ன காரணத்துக்காக அப்படி கொலை பண்ணணும்னு சொல்றாங்க?
அந்த நான் என் மனைவிக்கும் அந்த பொண்ணுக்கு இருக்கிற தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கண்டிச்சதுனால அந்த பொண்ணுக்கு மானம் போயிடுச்சு. என்னை ஊரில் மானம் வாங்கிட்டான் அப்படின்றதுனால என்னை பழி தீர்க்கிறதுக்காக அதில் நடுவில் என்னன்னா இவங்க ஓரின சேர்க்கையாக சேர்ந்துருக்காங்கல்ல, அதுக்கு நான் தடையாக இருக்கிறதுனால என்னை கொல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இன்றைய பொருளாதார சூழலில் ஒரு குழந்தையை வளர்க்குறதே மிகப்பெரிய கடுமையாக இருக்குது. மூன்றாவது குழந்தை ஆண் குழந்தையாக வேணும், 2 பெண் குழந்தை இருக்கிறது. இந்த நிலையில் ஆசை ஆசையாக கனவாக இருந்து பெற்ற குழந்தையே ஒரு இச்சைக்காக தன்னுடைய 5 மாத கை குழந்தைய கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்ச இவர் தாயா இல்லை வேற ஒரு நபரா என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது இந்த கொடூரமான கொலை. எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். முடிந்தால் அனைவருக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.